மரபுகள் கண்ணமங்கலம் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கலசப்பாக்கத்தில் விதை திருவிழாவில் இருக்கோம். இது ஆடிப்பட்டம் தொடங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த விதை திருவிழாவை தொடங்கிட்டோம். கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் கடையாக நம்ம திருநாவுக்கரசான கடையை பார்க்குறோம். அண்ணா என்ன பண்ணுறீங்க?
லிஸ்ட் எடுத்துங்கிறேன்.
ஓகே,
ராஜன் ஐயா எழுதி
சிறப்பு.
இது யாருக்கு?
அண்ணா அதை கொஞ்சம் இங்கேயே வைக்க சொன்னாங்க பாருங்க.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஆனா நமக்கு தகவல் வராத வரைக்கும் நம்ம அதான் சொன்னேன், கண்ணை மூடிக்கிற வரைக்கும்
இருக்கட்டும்.
ஸ்டீல் கத்திங்க ஐயா. இது அது எல்லா விதமாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பைப் போட்டுக்கலாம், கம்பு போட்டுக்கலாம், சைக்கிள்.
அவனே அவருக்கு மட்டும் லோகம் அவருக்கு கொஞ்சம் வாங்கி ஏங்க அவர் தலைவர் வாங்கி கொடுங்க.
நல்லா இருக்கா?
ஆ சரி, நீங்கள்
வந்துட்டனே.
நான் வாங்கினு வரேன்.
ஆ ஒன்றே ஒன்று வாங்கி வந்து எங்க அவரு?
அண்ணா ராஜேந்திர ஐயா ஒரு தட்டு வாங்க சொன்னார். சாப்பாடு யார் தலைவருக்கு வாங்கி கொடுங்க.
மாதவா
தட்டு இதோ இருக்குது. தலைவர் தலைவர் அக்கா ஐயா தான் வாங்க சொன்னார், எங்களுக்கு இல்லைக்கா. நீங்க ஐயா கிட்ட வாங்கிக்கங்க. போயிட்டு தான் இருக்கு லைவ்.
ரெக்கார்டு போடுறதுல
பாஸ்கர் ஐயாவா? காரைக்கால் பாஸ்கர் ஐயா வந்து நீ எல்லாத்தையும் பார்த்து வர்ற. நான் அது சாப்பாடு எங்க கொடுக்கணும்னு சொல்றேன்.
பழைய இது இருக்குதா? அது
இவர் விட்டுட்டாருங்க.
இப்பதான் அதான் கடலாடி தான்.
இவர்கிட்ட தான் கொடுத்தேன். இவர்கிட்ட கொடுத்து போய்
இவர்கிட்ட தான் கொடுத்தேன், நான் அவர்கிட்ட தான் கொடுத்தேன்.
ரெண்டு பேரும் மாத்தி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இல்லைன்னு
உற்பத்தி பண்ணுங்க பாரு. இவர் என்ன பண்ண திருப்பி ஏதாவது என்கிட்ட நெல்லை கொடுக்குறாரு. எனக்கு எங்க நான் வே விதைக்கலன்ட்டு கொடுத்தாரு. நானே
ஐயா வாங்க ஐயா. இது வந்து சிவப்பு வாசனை ஜீரக சம்பா ஐயா. இது பாத்துங்க ஐயா.
ஐயாக்கு சொல்லுங்க.
சிறப்பு ஐயா. இது சிறப்போட சிறப்பு சொல்லுங்க ஐயா.
ஐயா சிறப்பு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. ரத்த சம்பந்தப்பட்ட சத்துக்கள் வந்து இதுல அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. திரு இதோட தாயகம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தான் கடலாடின்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
சிறப்பு ஐயா.
நன்றிங்க ஐயா. இவரு ஊர் தான். நன்றிங்க ஐயா. இவரு தான் கடலாடி.
அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதெல்லாம் போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு.
பாஸ்கர் ஐயா.
ஐயா ஐம்பது ரூபா தான் நீங்க பாக்கெட் எடுத்துங்க ஐயா.
ஆ
நீங்க கடலாடியா? நான் திரு வேடந்தவாடி.
அவர் எப்பவுமே எடுத்துன்னு வந்துருவார் ஒரு பை.
ஏன்னா நான் சிங்காரவாடி தான், அதுதான் கேட்கிறேன். சிங்காரவாடி தான். நான் வேடந்தவாடி. ஐயா நன்றி ஐயா. ஐயா நன்றி ஐயா. நன்றி ஐயா. நன்றி ஐயா.
நன்றி உனக்கு இல்லை, நன்றி உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, நன்றி.
ஏன் கிளம்புறேன் என்ன?
என்ன
இந்த இருங்க.
லைவ் நம்ம சேனல் இல்லை, இவர் சேனல் கண்ணமங்கலம் மரபுகள் சேனல். இதுலயும் பன்னெண்டு பேர் பார்க்குறாங்க, இருபத்தி ரெண்டு பேர் பார்த்துக்கிறாங்க.
நீங்க கண்ணமங்கலம்.
இது சேனல்.
இதுக்கு ஐயா சில்லறையா கொடுக்கணும். இது அவரு இல்ல ஆளு. இதுக்கு மட்டும் சில்லறையா வரணும். ஆ, ஆமாங்க, ஒரு ஆள் இல்ல.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
அது என்னது நவராவா? நவரா இல்ல, என்னென்ன பேர் சொன்னாரு? கலர்பாலை.
இது சேனல் லைவ்.
கலர்பாலை.
அப்போ வந்து இந்த மாதிரி பொண்ணெல்லாம் கத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்படியே அப்படியே கொஞ்சமா நண்பர்கள்லாம் தொடர்பு வச்சு என்ன பணம் அவ்வளோ பொருளாக செய்கிறாங்களோ அவன் நினப்ப அவன் தொடர்புலாம் கெச்சு அப்படியே செய்ய ஆரம்பிச்சான்.
நான் கொடுத்துட்டேனா அவருக்கு ஐயா கிட்ட? சிறப்பு சிறப்புண்ணா.
விதனையில உயிர் அது.
சரி சொல்லுண்ணா. நானா லேட்டாக வரா?
நெல் வாங்கி போடுறேன், என்ன பண்ணுறது? கொள்ளு வேலையில் கொச்சி சம்பா வாங்கி போடுறா.
என்ன நெல் உனக்கு சொன்னா தானே. அது மூணு நெல்லுக்கு இது பண்ணேன். எங்க ஒட்டடை அங்குது, ஒட்டடையா வெள்ளை ரகமாவா பார்க்கலாம்.
ஏ
ஆறு மாதம் ஆனால்
ஒட்டடைலாம் வேணாம், ஒட்டடை வேணாங்களா?
ஆ அது மூணு நெல் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க, பகிர்வு தான் வச்சுருக்காங்க. அது இருக்குது, ஒட்டடையா இருக்குது. வேற என்ன நெல்லுக்குன்னு தெரியல. ம் ஓகே, ஒட்டடையா அது நண்பர் கொடுத்தாரு.
அது வேணாம்,
வேற வேற என்ன வேணா? சிகப்பு சீரக சம்பா.
அது நல்லா இருக்கு பார்ப்போம்.
சாப்பாட்டுக்கு சீரக சம்பா நல்லா இருக்காது. என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு எடுத்தது மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம், உள்ளே பார்க்கலாம், உள்ளே பார்க்கலாம்.
வர மாட்டாரு. ஏன்னா லேட்டா கிளம்பிட்டேன்.
தூய மல்லியம் சம்பவம் வாங்கி
ஆ கிச்சிலி சம்பாவா?
இட்லி சம்பவம் தூய மல்லியம்.
சரி, நம்ம ஆள்கிட்ட இருக்குது, நான் வாங்கி தரேன்.
ஆ
ஆனால் கலப்பதாக தான் இருக்கும். இது கொஞ்சம் பொறுக்கி எடுத்து போட்டேன்னா சிறப்பு உனக்கு.
சரி ஓகே.
நான் எங்கள் நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட இருக்குது, அப்படி இல்லைனாலும் சிவாண்ணன் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம்.
இந்த சிவா என்ன என்ன ரகம்?
இருக்குது கிச்சிலி சம்பா இருக்குது.
சரி ஓகே.
சாப்பாட்டுக்கு அற்புதமான ரகம். நான் சாப்பிட்டுங்கிறேன் மூணு வருஷமா,
மூணு வருஷம் சாப்பிட்டு வர.
மூணு வருஷமா சாப்பிட்டுங்கிறேன். செம்ம ரகம் அது.
சரி ஓகே.
ம் சரி வாங்க, இதில் என்ன இருக்குதா பார்க்கலாம் வாங்க.
சொல்லி இங்கே இல்லை,
போறோம் ஆகட்டும் ஐயா, சாப்பிடலாம்.
இழுப்பம்பூ சம்பா
ஆ
அற்புதமாக இருக்கிறது. காட்டு யானம் எல்லாம் இவரு பிரகலாத அண்ணன் தா, உங்களுதா? கருணாநிதி மேலே போய் உள்ளார், குருநாதர்கிட்ட போய் உள்ளார்.
ஒரிசா
நடவு பணிக்கு சென்றுள்ளார்.
ம்
போன் போட்டால் போன் எடுக்க மாட்டாங்க போவ.
அவங்க அந்த அந்த மாதிரி இடம் அது.
சுவிட்ச் ஆஃப். குட்டி போன அது, குட்டி போனு சார்ஜ் டவர் கிடைக்காதான்.
ஆ கிடைக்குது.
இந்த போனு தான் கிடைக்குது, அந்த போனு தான் கிடைக்குது.
காரைக்கால் பாஸ்கர்.
அதாங்க நான் என் போன்லாம் தார் கட்டிச்சேன்.
அவர் வந்து ஒரிசா போய் ராஜன்கிறாப்ல.
சாப்பாடு காலி போகிறேன். அது இது வந்தால் சாப்பிடலாம்.
எதுண்ணே?
லெமனும் நூறு ரேட்டு இருக்குது.
லெமனு நான் மூணே மூணு தானே. லெமனு புளியோதரை தயிர் சாதம். இப்போ நீங்கள் லெமன் வரதுக்காக வெயிட்டிங்க, எனக்கு நல்லா தெரியுது.
நீ என்ன பண்ணா? ஆ
ஆனால் லெமன் நல்லா இருக்குது, புளியோதரோட லெமன் நல்லா இருக்குது.
அதான் இந்த புளி சோட்டு யார் தனி விட்டு வீடு எடுத்து தலைவர் தலைவர்
வீடியோ லைவ் போய்ங்க. ஏய் யார் நீ?
ஓ பாஸ்தா
தட்டுக்கலைங்க ஐயா. ஐயோ
இரா, நாங்களே லெமன் சாதம் வரணும் வெயிட் பண்ணிக்கிறேன். ஒரு மாட்டம் உள்ளே பூந்து போகிறேன் நானா?
என்ன மூணு சபை போட்டுங்கிறான் பாருப்பா.
ஆ ஹீரோ ஆயிட்டான்ல.
சாமி தட்டு யார்கிட்ட வாங்கினா?
இதோ
காசுடா பத்து ரூபா கொடு.
ஏன்டா சமைச்சவங்கிட்ட காசு கேக்குறீங்கன்னு தானே எனக்கு இப்ப இதுவாகுது.
சமை சமைச்சா இங்க தெரியுமா யார் சமைச்சாங்கன்னு?
சமைச்சா அண்ணன் எப்ப எப்பனுங்கிறான் நானும் ரெடியா.
ஆ
ஆமாங்க, நம்ம போயிட்டு வாங்க.
கொடுக்குற தெய்வம் பூரி பிக்சர் கொடுக்குறாங்களா, அது கரெக்டா தான்டா இருக்குது.
அதாவது
ஆற்காடு பிரியாணி, உளுந்தூர்பேட்டை பிரியாணி எங்க கிடைக்குன்னு.
நாகூர் பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு கெடுத்துங்க. இயற்கை விவசாயம்.
சரி, இதை குடுத்துட்டு வந்துடுற போனை யாருக்குன்னா ஒருத்தர்கிட்ட.
அங்கிருந்து வாங்கி வந்து.
ஆ காய வச்சிருக்க தரேன் அப்புறமா. ஏதாவது ஒரே கிளாஸ். ஐயா கப்பல் ஐயா கழுவிட்டீங்களா? அத்திப்பழம் நாட்டு.
ஆனா
இருபது கிலோ கூட நல்லா
ஆனா
என்ன சாதம்? புளி சாதம் சொல்லாத.
இது புளி சாதம்,
என்ன சோறு? என்ன ஆச்சு?
தூயமல்லி.
தூய்மல்லி.
ம்
ஒரு தட்டு பத்து பத்து ரூபா கொடுத்தா
தயிர் சாதம் வந்து மைசூர் மல்லி.
ஏம்பா? ஓ
இது
ஆ, இந்த தம்பி இன்னைக்கு தானே துண்டு போட்டுக்கிறான்.
அது லெமன் சாதம், அது தயிர் சாதம், லெமன் சாதம்.
தலைவரா தயிர் இருக்குது, தட்டை போட்டுறாதா? இல்ல புளி கூட வாங்கிக்க மறுபடியும்.
தட்டு திரும்ப சாப்பிட்டு திரும்ப வந்து வாங்கிங்க.
லெமன் கொஞ்சம் போட்டு போங்க.
இவர் தான் கை வைக்கணும்.
லெமன் கொஞ்சம் கொடுங்க.
கொஞ்ச நேரம் இரு, வரேன். காலி பண்ணிட்டு வந்தேன். ஆமாய்யா. தலைவர் தயிர் தயிர் கொடுறா. எப்படி தலைவரா?
ஏன் ரெண்டு பேர் பார்க்குறாங்க? எப்படியாவது கொடுத்துட்டு வந்துடுறேன் ஃபோன். ஆ அதிகபட்சம் உங்கள் லைவ்ல இருபத்தி ரெண்டு.
எல்லாருமே வச்சிருந்தாங்க, ஆனா கிடையாது, நான் கொடுத்துட்டேன் எல்லாருக்கும்.
இதை சாப்பாடு சாப்பிட்டியா நீ?
இன்னும் இல்லைண்ணா, லெமன் சாதம் வரேன் சாப்பிடுவோம்.
எனக்கு தயிர் சாதம் வேணும்.
தயிர் சாதம் இன்னும் வரனோட
செட்டே பாத்தீங்கன்னா.
வாய்ஸ் டைப்பிங் தானே பண்ணுறாரு.
பகிர்ந்து உதவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ம் க்ளோஸ் பண்ணிட்டா போகிறீங்களா? எடுங்கண்ணா, கொஞ்ச நேரம் வச்சிருந்தா அதுவாக போய்.
என்ன பண்ணுங்க?